எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் பயில்கிற பயில போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சியை எய்துகிறது. இப்போ கணவன் மனைவி இருவர் ஜாதகத்தையும் பார்க்க போகிறோம். முதலில் சொல்வது கணவர் ஜாதகம், குறிச்சுக்குங்க. ஆண், பிறந்த தேதி ஒன்பது இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஆறு முப்பது ஏஎம் மதுரையில் பிறந்திருக்காங்க. மகர லக்னம், லக்னத்தில் சூரியன், இரண்டில் புதன், மூன்றில் செவ்வாய் ராகு குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது மாந்தி, விருச்சகத்தில் சனி பகவான், சுக்கிரன் தனுசுல. மீனமும் தனுசும் இவருடைய திதி சூனிய ராசியாக வருகிறது. திதி வந்து சுக்லபக்ஷ ஏகாதசியில் பிறந்திருக்காங்க. செவ்வாய் தசை ஒரு வருஷம் பதினோரு மாதம் இருந்திருக்கு. மிருகசீரிசம் மூன்றாம் பாதம். நவாம்சம் வந்து கடக லக்னம், லக்னத்தில் குரு சுக்கிரன் கேது, இரண்டில் சூரியன், மாந்தி மூன்றாம் இடத்துல, நாலில் துலாத்தில் சந்திரன், மகரத்தில் ராகு, புதன் சனி பகவான் கும்பத்தில், செவ்வாய் வந்து மீனத்தில் இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு இந்த ஆண் இவருக்கு வந்து சனி தசையில் சனி புத்தி ஓடிட்டு இருக்கு. பெண் ஜாதகம் சொல்கிறேன். பெண் ஜாதகம் இருபத்தொம்போது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு ஆறு முப்பது பிஎம் ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. தனுசு லக்னம், லக்னத்தில் குரு, நான்கில் சனி பகவான் கேது பகவான், ஆறில் செவ்வாய் சுக்கிரன், ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும், ஏழில் சூரியன் புதன் மாந்தி, பத்தில் ராகு, பனிரெண்டில் சந்திரன். கேட்ட நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. புதன் தசை ஒரு பதினோரு வருஷம் இருந்திருக்கு. இப்போ த நடப்பு சுக்கிர தசையில் ராகு புத்தி. பெண் ஜாதகத்துடைய நவாம்சம் ரிஷபலக்கணம், லக்னத்துக்கு ரெண்டில் செவ்வாய் சுக்கிரன், குரு கன்னியில் இருக்காங்க, புதன் சனி பகவான் துலாத்தில், கேது பகவான் தனுசில், சந்திரன் மகரத்தில், சூரியன் கும்பத்தில் இருக்காங்க. பெண் ஜாதகத்தில் குரு பகவான் வக்ரம், சுக்கிரன் வக்ரம், புதன் அஸ்தங்கமாயிருக்காங்க. இப்போ இவங்களுக்கு குழந்தை பிறப்பு தாமதமாயிட்டு வருதுன்னு சொல்லி ஒரு கேள்வி. அந்த கேள்வி பதில் இருக்குது. ஒரு ஜாதகத்தை சேர்த்துகிற பொழுது ஆண் ஜா பெண் ஜாதகத்தில் பாருங்க, செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறார்கள். இந்த செவ்வாயும் சுக்கிரனும் பெண் ஜாதகத்தில் இணைந்திருந்தால் ஆண் ஜாதகத்தில் அப்படி இருந்தால் ரொம்ப விசேஷம். அப்படி இருந்தும் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது என்பது என்னுடைய குருநாதர் வாக்கு. இப்போ இந்த ஜாதகத்தில் குழந்தை பிறப்பு தாமதமாயிட்டிருக்கு, ஆனால் குழந்தை பிறப்பு உறுதியாக கிடைக்கும் என்று நாம் சொல்லியிருக்கிறோம். ஆண் ஜாதகத்தில் பாருங்க, ஐந்தாம் அதிபதி சுக்கிர பகவான் லக்னத்துக்கு பனிரெண்டில் மறைகிறார். அந்த பனிரெண்டாம் வீடு திதி சூனிய வீடாக வருகிறது. சுக்கிரன் கேது சாரம் பெற்றிருக்கிறார். சுக்கிரனுக்கு பாபகர்த்தாரி யோகம் இருக்குது. இதெல்லாம் ஒரு சிறிய குறைகள். அதாவது ஐந்தாம் இடத்துக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தால். குரு வந்து சுயசாரம் பெற்றிருக்கிறார், திதி சூனிய வீட்டில் இருக்கிறார். இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, அஷ்டமாதிபதி சூரியன் லக்னத்தை லக்னத்தில் இருக்கிறார். அவர் லக்னாதிபதி பார்க்கிறார். இந்த லக்னாதிபதி லக்னத்தை பார்ப்பது ஆண் ஜாதகத்தில் ஒரு சிறப்பு. பெண் ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி செவ்வாய் பகவான் ஆறாம் அதிபதியுடன் சேர்ந்து ஆறிலேயே இருக்கிறார். அது ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு. லக்னாதிபதி லக்னம் திதி சூனியமாக வருகிறது. நான்காம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் பெண் ஜாதகத்தில் திதி சூனியமாக வருகிறது. கேட்ட நட்சத்திரத்துக்கு செவ்வாய் பார்த்தீங்கன்னா எத்தனை பொறுத்து வருது பத்துக்குன்னு நீங்கள் வாசகர்கள் கவனிக்கலாம். அப்போ இவங்களுக்கு குழந்தை பிறப்பு தாமதமாவதற்கு சில ப காரணங்களும் அந்த குழந்தை பிறப்பு கிடைப்பதற்கும் பரிகாரம், எளிய பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். விரைவில் இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. திருவானைக்காவில் ஈசன் அருளால் குழந்தை பிறக்கும் வழிபாடும் சொல்லியிருக்கிறோம், செய்வார்கள் என்று நம்புகிறோம். ஆண் ஜாதகத்தில் ஜாதக அலங்கார பாடல் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பொருந்தி வருது. உதித்த ஒன்று ஐந்தாமாதி உற்ற ஒன்றை துறாமல் மதித்ததோர் நோக்கமின்றேல் மகவில்லை சுபர் அங்கீசத்தில் பதித்துரில் ஆயின் உண்டாம் பதி ஐந்தாமாயி அதிபன் முன் மூன்றில் விதித்திடும்படியே நிற்கில் மேவும் புத்திரர் அற்பம். அப்போ ஒன்றாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் தன் வீட்டில் இல்லாமல் வெவ்வேறு வீடுகளிலிருந்து வெவ்வேறு வீடுகளிலிருந்து மதித்ததோர் நோக்கமின்றேல், வெவ்வேறு வீடுகள் இருந்தாலும் அந் தன் வீட்டை பார்க்கவில்லை என்றால் அவங்களுக்கு புத்திரர் இல்லை. ஆனால் இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி சூரிய சனி பகவான் லக்னத்தை பார்க்கிறார். அஷ்டமாதிபதி லக்னத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் காலதாமதமாகுது. சுக்கிரனும் சந்திரனும் சமசப்தமாக இருக்காங்க ஆண் ஜாதகத்திலையும் பெண் ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சந்திரனும் சமசப்தமாக இருக்கிறாங்க. அப்படி இருந்தால் என்ன பலன் என்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பாடத்திட்டத்தில் நாங்கள் வைத்திருக்கிறோம். விரிவாக ஆராயலாம். அப்போ இந்த ஜாதகத்துக்கு உறுதியாக குழந்தை பிறப்பு இருக்கு. மூன்றாம் இடத்துல குரு பகவான், செவ்வாய் பகவான், ராகு பகவான் இவங்க மூணு பேரும் சேர்றாங்க. சந்திரனும் சுக்கிரனும் பார்த்துக்கிறாங்க. சுக்கிரன் பாபகர்த்தார் யோகத்தில் இருக்காங்க. இது மாதிரி காரணங்களால் குழந்தை பிறப்பு தள்ளி போகிறதே ஒழிய இல்லை என்று சொல்வதற்கில்லை. பெண் ஜாதகத்தில் அறுநூத்தி இருபத்தோராவது பாடல் ஜாதக அலங்காரம் பொருந்தி வருகிறது. உண்டாம் ஐந்தாம் வீட்டோன் ஆறாம் ஆதி உடன்கூடி நல்லோர் கண்ணுறாமல் நிற்க. ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் கூடி ஆறில் இருக்கணும். அண்டாத சத்துரு சாபத்தினாலே ஆனதொரு மகவில்லை. ஐந்தாம் வீட்டில் மிண்டாக ஐந்தாதி இருக்க நல்லோர் வெளிபார்வை அற தீயோர் மிகவும் நோக்கி கண்டார்களெனில் தெய்வ சாபத்தாலே காளையர்கள் இல்லையாமே கண்மம் செய்ய அப்படின்னு பாடல். உண்டாம் ஐந்தாம் அதிபதி ஆறாம் அதிபதியுடன் சேர்ந்து ஆறில் இருக்கிறாங்க. அப்ப அதுவே குற்றம்னு சொல்றாங்க. ஆனால் ஆனால் அதை நன்றாக கவனிங்க. சந்திரனுக்கு ஏழில் இருக்கிறது. அப்போ ஒரு கிரகம் லக்னத்துக்கு மறைந்தாலும் ராசிக்கு மறைவில்லை என்றால் அந்த மறைவு எவ்வளவு சதவீதம் பலன் தரும் என்பதை எங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் ஐயா பாடத்திட்டத்தில் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது நமது மாணவர்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஒரு கிரகம் லக்னத்துக்கு மறைந்தாலும் ராசிக்கு ம மறையவில்லை என்றால் முழு மறைவல்ல என்பதை வாசகர்கள் கவனிக்க வேண்டும். அப்போ இந்த ஐந்தாம் அதிபதி சுக்கிரனோட சேர்ந்து மறைகிறார், புத்திரகாரகனுக்கு மறையிறாங்க. ஆனால் ஆண் ஜாதகத்தில் பாருங்க, குருவுக்கு பத்துல சுக்கிரன் இருப்பார், சுக்கிரனுக்கு நாலுல குரு இருப்பார். அப்போ ஒரு கிரகம் லக்னத்துக்கு மறைந்தும் லக்னாதிபதிக்கு மறைந்தும் காரகனுக்கு மறையவில்லை என்றால் காலம் கடந்து கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். இப்போ நடக்கிற திசை ஆணுக்கு சனி திசையில சனி புத்தி, பெண்ணுக்கு சுக்கிர திசையில ராகு புத்தி. இப்போ இந்த ராகு எந்த விதத்திலேயாவது சம்மந்தப்படுகிறதா என்று பார்க்கணும். பாருங்க. அப்படி பார்க்கிற பொழுது ராகு பகவான் ஆண் ஜாதகத்தில் மூன்றாம் இடத்திலும் பெண் ஜாதகத்தில் பத்தாம் இடத்திலும் இருக்காங்க. பெண்ணுக்கு சுக்கிர திசையில ராகு புத்தி, ஆணுக்கு சனி திசையில சனி புத்தி, பெண் ஜாதகத்தில் சனி பகவானும் கேது பகவானும் நாலாம் இடத்துல இருக்காங்க. இப்படி சம்பந்தப்படுகிற பொழுது ஆண் ஜாதகத்தினுடைய ஏழாம் அதிபதி சந்திரன் பெண் ஜாதகத்தில் விருச்சிக ராசியில் இருக்காங்க.
பெண் ஜாதகத்தினுடைய ஏழாம் அதிபதி ஆண் ஜாதகத்தில் ரெண்டில் இருக்காங்க. இப்படி இருக்கிற காரணத்தினால் காலம் தாழ்ந்த திருமண பாக்கியம். இது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னத்தை லக்னாதிபதி பார்க்க வேண்டும், ஐந்தாம் இடத்தை ஐந்தாம் அதிபதி பார்க்கணும். ஆண் ஜாதகத்தில் லக்னாதிபதி பார்க்கிறார், ஐந்தாம் அதிபதி பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. பெண் ஜாதகத்தில் லக்னாதிபதி லக்னத்திலேயே இருக்கிறார். ஐந்தாம் அதிபதி செவ்வாய் லக்னத்தை பார்க்கிறார் எட்டாம் அதிபதியாக. அப்போ கண்டிப்பாக குழந்தை உண்டு. சில காரணங்களால் கால தாமதமாகுது. உண்டாம் ஐந்தாம் வீட்டோன் ஆறாம் ஆதி உடன்கூடி நல்லோர் கண்ணுறாமல் நிற்க அண்டாத சத்துரு சாபத்தினாலே ஆனதோறும் அகவில்லை. ஐந்தாம் வீட்டில் மிண்டாக ஐந்தாதி இருக்க நல்லோர் வெளிபார்வையார தீயோர் மிகவும் நோக்கி கண்டார்களெனில் தெய்வ சாபத்தாலே காளையர்கள் இல்லையாமே கர்மம் செய்ய. அப்போ ஐந்தாம் ஒன்றாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் வெவ்வேறு வீடுகளிலிருந்து அந்த வீட்டை பார்த்து விட்டால் குழந்தை கண்டிப்பாக உண்டு. காலம் தாழ்த்தி உண்டு, கவலை வேண்டாம். தெய்வ வழிபாடு பண்ணுங்க. ஏன் இவங்களுக்கு திருவானைக்காவில் சோ சொன்னோம், திருவானைக்காவில எளிய பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறோம். கங்கை நீரால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ண சொல்லியிருக்கோம். காரணம் பாடத்தில் இருக்கிறது. எனவே குழந்தை பிறப்பு இல்லாமல் போவதற்கும் பாடல் இருக்கிறது, காலம் தாழ்ந்து பிறப்பதற்கும் பாடல்கள் இருக்கிறது, தத்துப்புத்திர யோகத்துக்கும் பாடல் இருக்கிறது. இப்படி சுருதிகளின் வழியே விதிகளின் வழியே ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பயணிக்கிறது. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமிக்கு நான்கு தூண்கள்: சுருதி, விதி, விதி விளக்கம், சுருதி விளக்கம். ஆதாரண சுருதிகளுடன் உதாரண ஜாதகங்களுடன் நாங்கள் பயணிக்கிறோம் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர் கரங்களிலும் ஒப்படைக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் அந்த ஸ்தானம் ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்து அதிபதி காரகன் குரு பகவான். அப்போ ஒரு ஸ்தானம் முழுமையாக வலுவிழக்க வேண்டுமென்றால் முதல்ல லக்னாதிபதி வலுவிழந்து வேண்டும். லக்னாதிபதி சப்போர்ட் பண்ணிருச்சுன்னா ஓரளவுக்கு அந்த ஜாதகம் மேலே வந்துடுவாங்க. இப்போ லக்னாதிபதி வலுவிழந்து ஐந்தாம் இடமும் பாவர் சூழ்ந்து ஐந்தாம் அதிபதியும் பலமிழந்து புத்திரக்காரகனும் குருவும் பலமிழந்து நடக்கிற திசாவும் நமக்கு சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா அந்த பாவகத்தினுடைய நல்ல பலன்களை நாம் அனுபவிப்பதற்கு தடைகள் அதிகமாக இருக்கிறது. இதுதான் ஜாதகத்தினுடைய நுட்பம். எனவே சுருதிகள் வழியே பயணிக்கிற பொழுது உண்மையை நெருங்குவதற்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி இன்றைய ஜாதகத்தை எனக்கு அனுப்பி அனுப்பி கொடுத்த மேற்கிலே வசிக்கிற என்னுடைய ஜோதிட மாணவர் அவருக்கு நன்றியை உரித்தாக்குகிறேன் என்று சொல்லி இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.